கடல் எவ்வளவு அமைதியாக தெரிந்தாலும் அதன் அடியில் இருக்கும் மர்மம் யாருக்கும் தெரியாது. அந்த ஆழத்தின் இருளின் நடுவே ஒரு பெயர் பல வருடங்களாக ஒலிக்கிறது, டேவிட் ஜோன்ஸ். அவரை யாரும் பார்க்க முடியாது. ஆனால் அவரது பெயர் ஒவ்வொரு மாலுமியின் இதயத்திலும் அச்சத்தை எழுப்பும் வகையில் இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்து எழுநூறுகளில் இங்கிலாந்து, ஸ்பெயின், போர்த்துக்கல், நெதர்லாந்து நாடுகளின் மாலுமிகள் அட்லாண்டிக் கடலை தாண்டி ஆப்பிரிக்கா, இந்தியா, கரீபியன் பகுதிகளுக்கு சென்றார்கள். அந்த பயணங்கள் மிகவும் ஆபத்தானவை. புயல், விபத்து, கடல் கொள்ளையர்கள் என அனைத்தும் மரணத்தை தரக்கூடியதாக இருந்தன. அப்படிப்பட்ட ஆபத்தான காலத்தில் மாலுமிகள் ஒரு வார்த்தையைச் சொல்லுவார்கள். If the sea takes you, you'll go to Davy Jones's locker. அதாவது கடல் உன்னை எடுத்துக்கொண்டால் நீ நேராக டேவி ஜோன்ஸ் லாக்கருக்குத்தான் போவாய். இந்த வார்த்தை மிகவும் வினோதமாக காணப்பட்டது. இதில் குறிப்பிடும் டேவி ஜோன்ஸ் எனும் பெயர் ஒரு மனிதனை குறிக்கும் சொல் என்று நிச்சயமாக கூற முடியாது. இந்த வார்த்தை மர்மம் நிறைந்ததாக காணப்பட்டது. கடலில் இறப்பவர்கள் செல்லும் இடமாக இருக்குமோ என்ற பல கேள்விகள் இந்த ஒரு வார்த்தையை சுற்றியிருந்தன. பல ஆய்வாளர்கள் டேவி ஜோன்ஸ் என்ற பெயருக்கான பல விளக்கங்களை சொல்லுகிறார்கள். பேய்களை மேற்கிந்திய தீவுகளின் டப்பி என்று கூறுவார்கள். அந்த சொல்லிலிருந்து டேவி என்ற வார்த்தை வந்திருக்கலாம். அதுபோல ஜோன்ஸ் என்பது ஜோனா, அதாவது பைபிளில் குறிப்பிடப்படும் கடலில் விழுந்த ஒரு தீர்க்கதரிசி. அவர் கடலில் விழுந்தாலும் பாதுகாப்பாக திமிங்கலத்தின் வயிற்றுக்குள் இருந்து உயிருடன் வெளியே வந்தவர். இதனாலேயே இவரின் பெயர் கடலின் அரசர்களை குறிக்கும் ஒரு சொல்லாக பார்க்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஜோனா என்ற வார்த்தையிலிருந்து ஜோன்ஸ் என்று வந்திருக்கலாம். அதாவது கடல் பேய்களின் அரசன் என்று பொருள்படும். ஆயிரத்து எழுநூற்றி இருபத்தாறாம் ஆண்டு டேனியல் டிஃபோ என்பவரால் எழுதப்பட்ட The Four Years Voyages of Captain George Roberts புத்தகத்தில்தான் டேவி ஜோன்ஸ் என்ற பெயர் முதன் முதலாக எழுதப்பட்டதாக வரலாற்றாசிரியர்கள் கூறுகிறார்கள். இது சாதாரண புத்தகமில்லை, ஷிப்லாக் பதிவுகளின் தொகுப்பு. அதாவது மாலுமிகள் தங்கள் பயணத்தை, கப்பலின் நிலையை, கடலில் நடந்த சம்பவங்கள், புயல்கள், கப்பல் விபத்துகள் என அனைத்தையும் பதிவு செய்வது வழக்கம். அந்த பதிவை தான் ஷிப்லாக் என்று சொல்வார்கள். இது ஒரு அங்கீகாரம் பெற்ற பயணப்பதிவு. அதில் கப்பல் எங்கே சென்றது, எவ்வளவு நாள் பயணித்தது, என்ன நடந்தது என்று நாள்தோறும் எழுதப்படும். ஷிப்லாகை கேப்டன்ஸ் லாக் என்றும் சொல்வார்கள். அதை பார்க்கும் அதிகாரிகள், வரலாற்றாசிரியர்கள் கடல் சம்பவங்களை அறிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட புத்தகத்தில் குறிப்பிடும் ஒரு வார்த்தை தான் He feared he should be sent to Davy Jones. அவன் டேவி ஜோன்ஸிடம் அனுப்பப்படுவான் என்று பயந்தான்.
அந்தச் சொல் எந்த ஒரு மனிதரையும் குறித்து சொல்லப்படவில்லை. அது ஒரு செயிலர் ஸ்லாங் மாதிரி பயன்படுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக டேவி ஜோன்ஸ் என்றால் கடலின் அடிப்பகுதியில் இருக்கும் மரணத்தின் உலகமாக கூட இருக்கலாம் என்பது இன்றைய மாலுமிகளின் பொதுவான கருத்து. காரணம், கடலில் மூழ்கி இறந்த ஆன்மாக்கள் நிலப்பரப்பை அடைய முடியாமல் கடலின் இருண்ட ஆழத்தில் மாட்டிக்கொள்வார்கள் என்பது பழமையான நம்பிக்கையாக இருந்தது. அதன்படி அந்த இருண்ட ஆழத்தை டேவி ஜான்ஸ் லாக்கர் என்ற வார்த்தையாக பயன்படுத்தியிருக்கலாம். இதற்கு முக்கிய காரணமாக அமைந்த பழைய பதிவுகளில் இடம்பெற்ற மற்றும் ஒரு வார்த்தை I'll go to Davy Jones. இந்த வார்த்தையின் பொருள் நான் கடலில் மூழ்கி இறந்து விடுவேன். மாலுமிகள் பயணத்தை தொடங்கும் முன் கடலை நோக்கி டேவி ஜோன்ஸ் என் பாதையை விட்டு விலகு என்று சொல்லி பிரார்த்தனை செய்வார்கள். இதில் தெளிவாக தெரியும் விடயம் மரணம் எந்த விதத்திலும் அவர்களை நெருங்கிவிடக் கூடாது என்பதை குறித்தே இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. டோபியஸ் ஸ்மாலெட் எழுதிய The Adventures of Peregrine Pickle எனும் புத்தகத்தில் இது தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் ஒரு கடலோடி கூறுவார், He will be sent to Davy Jones's locker where the spirits of drowned sailors rest. அதாவது அவன் டேவி ஜோன்ஸ் லாக்கருக்கு அனுப்பப்படுவான், அங்கே மூழ்கிய ஆன்மாக்கள் தங்கியிருக்கும். இதன் மூலம் தெளிவாகும் விடயம் டேவி ஜோன்ஸ் லாக்கர் கடலுக்கு அடியில் உள்ள மரணித்தவர்களின் உலகம், அதாவது அண்டர் வாட்டர் ஆஃப்டர் லைஃப். அது ஒன்றும் ஒரு நபரை குறிக்கும் சொல்லில்லை. இவ்வாறு ஒரு வரியில் வரும் பெயரான டேவி ஜோன்ஸ் நாளடைவில் கடல் பாடல்கள், நாவல்கள், பீரங்கி வீரர்களின் கதைகள் மூலம் பரவலடைந்தன. அதில் அவர் கடல் பேய்களின் அரசன் போல உருவம் பெற்றார், Spirit of the deep sea. அவர் மாலுமிகளை சாபமிடுவார். அவரின் சக்தியால் தான் கடல் புயல் எழும்புகிறது. மாலுமிகளை கொன்று அவர்களின் ஆன்மாக்களை கடலின் ஆழத்தில் சிறைப்பிடிப்பார் போன்ற புராண கதைகள் பின்னாட்களில் உருவாகியது. டேவி ஜோன்ஸ் புராணம் முதலில் அட்லாண்டிக் கடலில் தோன்றி பின்னர் கரீபியன், இந்திய பெருங்கடல் மற்றும் வட அட்லாண்டிக் பகுதிகளுக்கு பரவியது. அவர் கடலின் பேய், ஆன்மாக்களின் காவலன், புயலின் அடையாளம் மற்றும் கடலை மதிக்காதவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக மாறினார். இந்த வார்த்தையை மையமாக வைத்தே பின்னாட்களில் பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean திரைப்படத்தில் காதலில் ஏமாற்றம் அடையும் இதயம் இல்லாத ஒரு மாலுமியின் ஆன்மாவாக டேவி ஜோன்ஸ் கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டது. இவரின் காதலியாக கூறப்படும் கலிப்சோ கூட கிரேக்க புராணத்தில் வரும் அட்லஸின் மகளின் பிரதிபிம்பமே. டேவி ஜோன்ஸ் என்பது ஒரு சினிமா கதாபாத்திரம் மட்டுமல்ல, பல நூற்றாண்டுகளாக கடலோடிகளின் வாயில் வாழ்ந்த கடலின் மரண உலகம், மூழ்கிய ஆன்மாக்களின் காவலன், கடலின் அடியில் இருக்கும் நித்திய இருளின் பிரதிநிதி. இந்த கதையை கேட்டதும் உங்கள் மனதில் அந்த கடலின் ஒலி கேட்டதா? அப்படியானால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த புராணக் கதையை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரப்போகும் கடல் மர்மம் இன்னும் ஆழமாக இருக்கும்.